12 12 12 12 தேவதைகள் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி வரக்கூடிய சக்தி மிக்க நாள். ஆம், 12வது மாதம் 12ஆம் தேதி 12 மணிலிருந்து 12:12 வரைக்கும் ஒரு பரிகாரத்தை செய்தால் உங்கள் 12 வேண்டுதல்களை வேண்டியபடியே நடத்தி தருவார்கள் சூட்சும தேவதைகள். என்ன செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், முழுமையாய் சொல்ல இருக்கின்றேன். வாருங்கள். டிசம்பர் 12 குருநாளில் செய்ய வேண்டிய சக்தி மிக்க பரிகாரம். ஆசைகள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் அடைய முடியும், அதை நம் வாழ்க்கையில் உருவாக்க முடியும். அதை உருவாக்கணும்னா நமக்கு முழுமையான உழைப்பு இருக்கணும். உழைப்போடு சேர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா மாற்றங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் தேவதை நாளை கோடிட்டு குறிப்பிட்டு நான் காமிப்பேன். அதன்படி இந்த டிசம்பர் மாதத்தோட தேவதை நாளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. முழுசாக பார்த்து பயன்படுத்துங்க, வளம் பெறுங்க, வாழ்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வரும் டிசம்பர் 12ஆம் தேதி இந்த வழிபாட்டை நீங்கள் 2 டைமில் பண்ணலாம். எப்பன்னா அதிகாலை, அதாவது மிட் நைட்டுன்னே சொல்லலாம், 12 மணிலிருந்து 12:12. அதே மாதிரி மதியம் 12 மணிலிருந்து 12:12க்கு இந்த பரிகார வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். என்ன செய்யணும்? முதல்ல ஒரு நோட்டு எடுத்து உங்களோட 12 ஆசைகளை எழுதுங்க. அடுத்த டிசம்பர் 12க்குள்ள, அதாவது 2025 டிசம்பர் 12க்குள்ள என்னென்ன உங்களுக்கு நடக்கணும்? 1 கோடி ரூபாய் பணம் வேண்டும், வெளிநாடு போகணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறப்பு கிடக்கணும், சொந்த வீடு வாங்கணும், புது காரு வாங்கணும் அப்படின்னு என்னென்ன இருக்கோ அந்த வேண்டுதலை எல்லாம் ஒரு பிரியாணிகளை எழுதி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு 12 விளக்குகள், 11 விளக்கை சொத்தி வச்சுட்டு சென்டரில் ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் நீங்கள் அதற்கு கீழே ஒரு வெத்தலை, வெத்தலையின் மேலே மஞ்சளும் குங்குமம் வச்சு அதற்கு மேலே விளக்கு வைக்கணும். அதற்கு பக்கத்துலேயே நீங்கள் எழுதின 12 வேண்டுதலை 12 தீபத்துக்கிட்ட வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் கையில் ஒரு 12 ரூபா காசு, 12 சிங்கிள் காயினை எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்டை மேலே வச்சு மனமாற உங்களோட குல தெய்வத்தை வேண்டுங்க. ஏன்னா தேவதை விஷயத்தில் இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய இந்த போர்ட்டல் ஓப்பன் அப்படிங்கிற நாளில் குலதெய்வத்தை தான் நமக்கு முதல்ல எல்லா ஆக்டிவேஷனும் பண்ணுவாங்க. அதனால் 12 காசை வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார நினச்சி ஓம் ஸ்ரீம் க்ளீம் குலதேவத நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 12 முறையும், அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வ மந்திரத்தையே 12 முறையும் சொல்லிட்டு இந்த காசை நீங்கள் கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு வந்து இந்த வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா நம்ம தேவை எதை பூர்த்தி பண்ணாலும் முதல்ல என்ன வேணும்? காசு, பணம், துட்டு, மணி மணி. அதற்கு குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைக்கிறேன். அடுத்த முறை குலதெய்வம் கோயிலுக்கு வரும்போது இந்த 12 காசை உண்டியலில் போடுறேன்னு வேண்டிக்கங்க. அதற்கு அப்புறம் நீங்கள் ஒரு பிரியாணி இலையை எடுத்து லெஃப்ட் நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு எந்த தீபத்துக்கிட்ட இருந்து எடுத்தீங்களோ அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்றது எத்தனை டைம் சொல்லணும்னா 12 முறை சொல்லணும். சொல்லிட்டு ஓம் ரிங் வசி வசி, கார் வேணும்னா காரு நம்மகிட்ட வந்துருச்சு, காரில் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்னு நினச்சிக்கணும். 12 முறை சொல்லிட்டு தீபத்தில் ஏறிங்க. அதே மாதிரி 12 விளக்கு பிரியாணிகளையும் எடுத்து ஒவ்வொரு முறையும் 12 முறை சொல்லி அதை தீபத்தில் எரித்து விடுங்கள். அதற்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் தேன் ஊற்றி நல்லா நக்கி சாப்பிடுங்க. எதுக்குங்க நக்கி சாப்பிடணும் அப்படின்னா, நீங்கள் வேண்டுதல் உங்களோட சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதியும். அதற்கப்புறம் அது கான்சியஸ் மைண்டில் செய்யறீங்க, சப்கான்சியஸ் மைண்டில் பதியும். சூப்பர் கான்சியஸ் மைண்டான ஏஞ்சல் கனெக்ஷனை அதை ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாக அது அற்புதங்களை உங்களுக்கு தரும். அதற்கப்புறம் அதை எரிச்சிருங்க, நல்லது நடக்கும். சென்ற ஆண்டு நான் செஞ்சது, அதாவது 12வது மாதம் நான் செஞ்சதில் எனக்கு 10 நடந்துருச்சு. இன்னும் 20 நாள் டிசம்பரில் இருக்கு, அடுத்தது நடத்திடுவோம். ஸோ உங்களுக்காக நான் சிறப்பு வேண்டுதலும் செய்கிறேன். 12ன்னு போட்டுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேண்டுதலையும் அதுக்கு பக்கத்தில் டைப் பண்ணுங்க. மறக்காம வரும் வியாழக்கிழமை குருநாளில் இந்த வழிபாட்டை செய்து எல்லா வளமும் பெறுங்க. அதற்கு அடுத்த நாளே தீபம் வருது, அதற்கு ஒரு செப்பரேட்டான வீடியோ போடுறேன். ஆனால் இந்த மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. One of the most powerful divine day of this year. 2024ஓட சக்தி மிக்க இந்த தெய்வீகனால மிஸ் பண்ணாமல் அனைவரும் செய்யுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கலாம், தடையும் சரி செய்யலாம். தினம் தினமும் வாடிக்கையாளர் 25 பேர்லேருந்து 50 பேர் உங்கள் பிஸ்னஸ்க்கு வருவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு அற்புதமான ஒர்க் ஷாப்பான பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி வகுப்பு சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சென்னைக்கு வாங்க. பயிற்சியில் வர ஒவ்வொருத்தருக்குமே மேஜிக்கை நான் செஞ்சு தரேன். சத்தியம். அனைவரையும் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி சென்னையில் சந்திக்கிறேன். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கடுத்தது டிசம்பர் 20, 21, 22 ஆனந்த ரகசியம் 2024ஓட ஆனந்த ரகசியம் ஆணைக்கட்டியில் நடக்குது. 2025 ஆனந்தமாக எப்படி தொடங்கணும், ஆனந்தமாக எப்படி முன்னேறணும், ஆனந்தமாக கோடீஸ்வரன் எப்படி ஆகணும் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில் சொல்லித் தருவேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி நிம்மதியாக இருந்திருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக பயிற்சி வகுப்பு தான் ஆனந்த ரகசியம். கலந்து கொள்ளுங்கள், விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மல்டி மில்லியனர் மைண்டை உருவாக்கி தரேன். 100 நாளில் இப்போ இருக்கிறத விட 10 மடங்கு உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் ஆனந்த ரகசியம் வந்தால். வாருங்கள், பல மாற்றத்தை கண்கூடாக பார்க்க விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஜோதி தரிசனத்திற்கு நான் சிறப்பு பிரார்த்தனையை செய்ய இருக்கின்றேன். அதை பற்றி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.